பொதுமக்களின் வரிப்பணம் அடிப்படைவாதத்துக்கு செலவிடப்பட்டமை தொடர்பில் புலனாய்வு அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போது தனக்கு தெரிய வந்ததாக sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
அண்மையில் தான் புலனாய்வு அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய போது ஒரே வங்கிக் கணக்கில் முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கும் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டுள்ள விடயத்தை அறிந்து கொண்டதாக ஜனாதிபதி கூறினார். மக்களின் வரிப்பணத்திலேயே இது வழங்கப்பட்டுள்ளமை இன்று வெளியாகியுள்ளது எனவும், சிங்கள அடிப்படைவாதிகளிடம் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்றும், மறுபக்கம் முஸ்லிம் அடிப்படைவாதிகளிடம் சிங்கள மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்றும் பணம் வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். ஒரே அரசாங்கத்தின் கீழ் வரிப்பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது எனவும், அவர்கள் நிலையாக இருப்பதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்தினர் எனவும் கூறினார். எனினும் இனி ஒருபோதும் எமது நாட்டில் இனவாதத்துக்கு இடமில்லை என்றும், தமது அரசாங்கத்தை கவிழ்ப்பது என்பது இயலாத காரியம் எனவும் தெரிவித்தார்.